பிரம்மச்சார்யா என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தம் பிரம்மத்தில் அலைவது. பிராமணி விசாரணம் பிரம்மச்சாரியம். ஒரு மனிதன் வெளிப்புற உணர்வுகளுடன் சில வேலைகளைச் செய்யும்போது அல்லது வேலையின் உணர்வை மட்டும் எடுத்துக்கொள்கிறார். அந்த நேரத்தில் அவர் தன்னை தொடர்பு கொண்ட விஷயம் வேலை செய்கிறது. அல்லது காம உணர்வை எடுத்துக்கொள்கிறார். அவர் அதை ஒரு செயலற்ற துண்டாக்கப்பட்ட பொருளாக பார்க்கிறார். இவ்வாறு எப்பொழுதும் துண்டு துண்டான பொருளின் சாதனா மூலம் மனம் மாறுகிறது. பொருளில் மூழ்கி அதன் நனவான உயிரினம் கூட செயலற்றதாக மாறும். பிரம்மச்சரியம் என்பது நாம் வேலை செய்யும் பொருள்கள் அல்லது வேலை செய்யும் உணர்வு, அதை பார்ப்பதற்கு பதிலாக ஒரு பொருளாக அதை பிரம்மத்தின் வளர்ச்சியாக பார்க்கவும். எனவே எல்லாவற்றிலும் பிரம்ம உணர்வைக் கொண்டிருப்பதன் மூலம் பிரம்மாவைத் தவிர வேறு எங்கும் செல்லுங்கள். இதனால் பிரேயா சாதனா ஸ்ரேயா சாதனாவாக மாறுகிறது. காமா காதலாக மாறுகிறது.